25 பாகைசியில் ஈத்தர்கமா நீர் ஆகியவற்றுக்கிடையே பியூட்டேன் டயோயிக் அமிலத்தின் BDAன்னு சொல்லி தராங்க. pangeettu kunaham KDயை துணிவதற்காக பின்வரும் நடைமுறை பின்பற்றப்பட்டது. முதலில் 20 கிராம் திண்ம BDA ஆனது 100 சென்டிமீட்டர் கனம் ஈத்தர், 100 சென்டிமீட்டர் கனம் நீர் என்பவற்றின் அண்ணளவான கனவளவுகளை கொண்ட கலவையுடன் சோதனை பொருள் போத்தலினுள் நன்கு குலுக்கப்பட்டு படைகள் வேறாவதற்கு விடப்படுகின்றன. ஓகே, 25 பாகைசியில் இந்த பரிசோதனை மேற்கொள்ளப்படுது. இந்த இடத்துல ஈத்தர் கமா நீர்ட கனவளவுகள் வந்து அண்ணளவான பெருமானங்கள், அண்ணளவா 100 சென்டிமீட்டர் கனம். ஆகவே தான் 100.0 அல்லது 100.00 தரப்பட இல்லை. அண்ணளவான பெருமானங்கள் ஒரு 98, 99, 101, 102 சென்டிமீட்டர் கனம், இது மாதிரி அண்ணளவான பெருமானங்கள். மட்டம் தட்டினீங்கன்னு சொன்னால் 100 சென்டிமீட்டர் கனம் வரும். இச்சந்தர்ப்பத்தில் கரையாத BDAயின் சிறிதளவு சோதனை பொருள் போத்தலின் அடியில் காணப்பட்டது. பின்னர் இந்த சமநிலை அடைஞ்சதுக்கு பின்னால ஈத்தர்ல இருந்து 50.00 சென்டிமீட்டர் கனம் வேறாக்கப்பட்டு இது சோடியம் ஹைட்ராக்சைடு 0.05 மோல் பர் டெசிமீட்டர் கனம் செறிவுடைய சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலுக்கு எதிராக நியமிப்பு செய்யப்படுது. நியமிப்பு முடிவு புள்ளி அடைகிறதுக்கு தேவையான சோடியம் ஹைட்ராக்சைடு கனவளவு வந்து 4.80. அதே மாதிரி நீர்ப்படையிட 25.00 சென்டிமீட்டர் கனம் வேறாக்கப்பட்டு இதுவும் சோடியம் ஹைட்ராக்சைடோட நியமிப்பு செய்யப்படுது. நியமிப்புக்கு தேவையான சோடியம் ஹைட்ராக்சைடு கனவளவு தரப்படுது. கேள்வி வந்து 25 பாகை சீல ஈத்தர்கமா நீர் ஆகியவற்றுக்கிடையில பியூட்டேன் டயோயிக் அமிலத்தின் பரம்பலுக்கான pangeettu kunaham KDயினை கணிக்க. ஓகே, இங்க நியமிப்புக்காக பயன்படுத்தப்பட்ட கனவளவுகள்லாம் திருத்தமாக 2 தசமதானத்துக்கு அளக்கப்பட்டிருக்கு. 50.00 இதெல்லாம் மிக திருத்தமான கனவளவுகள். ஓகே, கேள்வி வந்து KDயை கணிக்கணும். KD தெரியணுமா இருந்தால் பியூட்டேன் டயோயிக் ஆசிட்ட செறிவு நீர்ப்படையிலையும் அடுத்து ஈத்தர் படையிலையும் தெரியணும். ஓகே, ஆகவே நாங்கள் நியமிப்புகள்ல இருந்து தொடங்குவோம், பின்னுக்கு இருந்து போவோம். முதலாவது இங்கே நடைபெற தாக்கத்துக்கான சமப்படுத்திய ரசாயன சமன்பாட்டை எழுதி கொள்ளுவோம். BDA வந்து ஒரு இருமூல மென்னமிலம். இந்த இடத்துல 2 COOH கூட்டங்கள் காணப்படுது. ஓகே, இதில் ஓகே இதுதான் பியூட்டேன் டயோயிக் அமிலம். இது வந்து இருமூல மென்னமிலம். இருமூல மென்னமிலம் சொல்கிற நேரம் 2 கார்பாக்சிலிக் அமில கூட்டங்களை கொண்டிருக்கிறனால 2 புரோட்டான்கள் என்ன செய்யலாம், சோடியம் ஹைட்ராக்சைடால நடுநிலையாக்கப்படலாம். ஓகே, முதலாவது கூறு NaOHல காணப்பட்ட OH- வந்து இந்த H+ எடுத்து, இந்த H+ எடுத்து நீராக வெளியேற்றப்படலாம். அதே மாதிரி இன்னும் ஒரு மூலக்கூறு சோடியம் ஹைட்ராக்சைடை OH- வந்து அடுத்த H+ எடுத்து நீராக அகற்றப்படலாம். ஓகே, இப்போ தாக்கத்துக்கான சமப்படுத்திய ரசாயன சமன்பாட்டு எப்படி எழுதுவீங்க? ஆகவே விளைவாகிற விளை பொருட்கள் எப்படி வரும்? Na OC double bond O CH2 CH2, அடுத்து C double bond O O minus Na plus, அடுத்து இரண்டு மூலக்கூறுகள் நீர் வெளியேற்றப்படும். ஓகே, இதுதான் தாக்கியம் விளைவுகளும். ஆகவே ஒரு மூலக்கூறு BDA butane dioic அமிலம் வந்து இரண்டு மூலக்கூறுகள் சோடியம் ஹைட்ராக்சைடோடு தாக்கம் புரிந்து ஒரு மூலக்கூறு இந்த விளைவையும் அடுத்து இரண்டு மூலக்கூறுகள் நீரையும் விளைவாக்கும். ஓகே, இந்த ரசாயன சமன்பாட்டை நாங்கள் சமப்படுத்தி எழுதி கொள்வோம். ஓகே, இந்த இடத்துல நான் ஈஸிக்காக பியூட்டேன் டயோயிக் ஆசிடை வந்து H2Aன்னு சொல்லி எடுத்துக்கொள்கிறேன். ஏன்டா இது ஒரு இருமூல மென் அமிலம். ஓகே, இப்போ சமப்படுத்தப்பட்ட ரசாயன சமன்பாட்டை எழுதிக்கொள்வோம். எப்படி வரும்? ஒரு H2A, அதாவது ஒரு பியூட்டேன் டயோயிக் அமிலம் இரண்டு சோடியம் ஹைட்ராக்சைடோட தாக்கம் புரிந்து விளைவாகிறது வந்து Na2Am plus H2O. சமப்படுத்தினீங்கன்னா இங்கால ரெண்டு வரும். ஓகே, இதுதான் சமப்படுத்தப்பட்ட ரசாயன சமன்பாடு. ஓகே, முதலாவது ஈத்தர் படையிட 50 சென்டிமீட்டர் கணத்தை வேறாக்கினத்துக்கு பின்னால இந்த 50 சென்டிமீட்டர் கணத்துல காணப்படுற பியூட்டேன் டயோயிக் அமிலத்துல மூளை கண்டு அதுல இருந்து அதுல செறிவை கணிப்போம். ஓகே, தாக்கத்துக்கு தேவைப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடை மூளை கணிக்கலாம். செறிவு தாராங்க, தேவைப்பட்ட கனவளவு தெரியும் சொன்னால் முதலாவது தேவைப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடை மூலளவை கணிப்போம். பெறப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு செறிவு தெரியும் 0.05 மோல் பர் டெசிமீட்டர் கணம். அடுத்தது ஈத்தர் படையிட 50 சென்டிமீட்டர் கணத்தில் காணப்படுற BDAயோட தாக்கம் புரியறதுக்கு தேவைப்பட்ட மொத்த சோடியம் ஹைட்ராக்சைடு கனவளவு 4.80 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணம். ஓகே, சென்டிமீட்டர் கணத்தை டெசிமீட்டர் கணத்துக்கு மாற்றிக்கிறேன். இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் 2.4 தர 10 சய 4 மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் 50 சென்டிமீட்டர் கணம் ஈத்தர் படையில் காணப்படுற BDAவோட தாக்கம் புரியறதுக்கு தேவைப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு மூலளவு. ஓகே, சோடியம் ஹைட்ராக்சைடு மூலளவு தெரிஞ்சால் அதோட தாக்கம் புரிந்த BDAட மூலளவை கணிக்கலாம். பி சமானம் 1க்கு 2. ஆகவே தாக்கம் புரிந்த சோடியம் ஹைட்ராக்சைடை அரைவாசி BDA அந்த தொகுதிக்குள்ளே காணப்பட்டிருக்கணும். ஆகவே 1.2 தர 10 சய 4 மூல் BDA 50 centimetre கணம் ஈத்தர் படைக்குள்ளே காணப்பட்டிருக்கணும். அடுத்தது ஈத்தர் படைக்குள்ளே காணப்பட்ட BDAட செறிவை கணிப்போம். ஆகவே ஈத்தர் படையில் காணப்பட்ட BDAட செறிவு சமன் மூலின் கீழ் கனவளவு மூல் 1.2 தர 10 சய 4. அடுத்தது கனவளவு எவ்வளவு? 50.00 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணம். ஓகே, இந்த அளவு மூல் காணப்பட்டது 50 சென்டிமீட்டர் கணம் கனவளவுக்குள்ள. இது சுருக்கினீங்கன்னு சொன்னால் 0.0024 மோல் டெசிமீட்டர் -3ன்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் 50 சென்டிமீட்டர் கணம் ஈத்தர் படைக்குள்ள காணப்பட்ட BDAட செறிவு. ஓகே, இதுக்குள்ள செறிவு இவ்வளவா இருந்தா கட்டாயம் இங்கேயும் ஈத்தர் படைக்குள்ள காணப்பட்ட BDAட செறிவு எவ்வளவு வைக்கும்? 0.0024 மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, நான் கேபிட்டல் எம்னு சொல்லி எழுதிக்கொள்கிறேன்.
ஓகே, அடுத்தது நீர்ப்படைக்குள்ள காணப்பட்ட பிடிஏட செறிவை கணிப்போம். ஓகே, இந்த இடத்துலையும் நீர்ப்படையில் காணப்பட்ட பிடிஏயை மொத்தமாக நியமிப்பு செய்யறதுக்கு தேவைப்பட்ட சோடியம் ஹைட்ரோக்சைடு மூலளவு கணிப்பு முதலாவது 0.05 mole decimetre -3 sodium hydroxide எவ்வளவு கனவளவு தேவைப்படுது? 16.00 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்கினீங்கண்டா 8.0 தர 10 சய 4 மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே 25 சென்டிமீட்டர் கணத்தில் காணப்பட்ட பிடிஏயோட முழுமையாக தாக்கம் புரிய தேவைப்பட்ட சோடியம் ஹைட்ரோக்சைடு மூல் தெரியும். ஆகவே அதோட தாக்கம் புரிந்த பிடிஏட மூல எவ்வளவு? பியூட்டேன் டயோயிக் ஆசிட் மூல் வந்து சோடியம் ஹைட்ரோக்சைடு மூல்ட அரைவாசி. ஏண்டா இது ரெண்டுக்கும் இடையிலான பீசுமான விகிதம் 1க்கு 2. ஆகவே நீர்ப்படையிட 25 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட பிடிஏட மூலளவு 4.0 தர 10 சய 4 மூல். ஓகே, அடுத்து செறிவை கணிப்போம். ஓகே, செறிவு எப்படி கணிப்பீங்க? பிடிஏட செறிவு சமன் மூலின் கீழ் கனவளவு 4.0 தர 10 சய 4 மூல். இந்த அளவு மூல் எந்த கனவளவுக்குள்ள காணப்பட்டதுன்னு சொன்னால் 25 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ளாகவே அந்த கனவளவால் பிரிக்கணும். 25.00 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்க 0.016 மோல் பர் டெசிமீட்டர் கணம் சொல்லி ஆன்சர் வரும். ஓகே, இது தான் 25 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட நீர்ப்படைக்குள்ள காணப்பட்ட பிடிஏட செறிவு. இங்கே செறிவு 0.016 இருந்தால் கட்டாயம் இங்குள்ள பிடிஏட செறிவும் என்ன வைக்க போகுது? 0.016 மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, அடுத்து செறிவுகள் தெரியும் சொன்னால் கேடி பெருமானத்தை கணிப்போம். முதலாவது கேடிக்கான ஈக்குவேஷன் எழுதுவோம். கேடி சமன் பிடிஏ பியூட்டேன் டயோயிக் அமிலத்தோட செறிவு ஈத்தப்படையின் கீழ் பிடிஏட செறிவு நீர்ப்படைக்குள்ள போட்டேன். ஓகே, ஈத்தப்படையில் காணப்பட்ட பிடிஏட செறிவு 0.0024 மோல் பர் டெசிமீட்டர் கணம், மோல் டெசிமீட்டர் -3 ஓவர் நீர்ப்படைக்குள்ள காணப்பட்ட பிடிஏட செறிவு 0.016 மோல் டெசிமீட்டர் -3. ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் 3 கீழ் 20ன்னு சொல்லி வரும், அல்லது 0.15. ஓகே, இப்படி கணிக்கலாம், அல்லது மாறி கணிச்சாலும் உண்டு. கேடி சமன் பிடிஏட செறிவு நீரின் கீழ் பிடிஏட செறிவு ஈத்தர்னு போட்டு கணிச்சாலும் ஓகே. அப்போ ஆன்சர் 20 கீழ் 3ன்னு சொல்லி வரும். அது சுருக்கினீங்கன்னு சொன்னால் 6.67ன்னு சொல்லி ஆன்சர் வரும். ஓகே, இதுதான் முதலாவது கேள்விக்கான ஆன்சர். இரண்டாவது கேள்வி, நீரில் பியூட்டேன் டயோயிக் அமிலத்தின் கரைதிறன் 8.0 கிராம் பர் டெசிமீட்டர் கியூப் என தரப்பட்டிருப்பின் ஈத்தரில் இவ்வமிலத்தின் கரைதிறனை கணிக்க. பியூட்டேன் டயோயிக் அமிலத்தின் கரைதிறன் நீருக்குள்ள 8.0 கிராம் டெசிமீட்டர் -3ன்னு சொல்லி தராங்க.
கேள்வி வந்து பியூட்டேன் டயோயிக் அமிலத்தில் கரைத்திறன் ஈத்தரில் எவ்வளவு, ஈத்தர் படையில் எவ்வளவு, இதுதான் கேள்வி. ஆல்ரெடி KD பெருமானத்தை கணிச்சிட்டாம். கேடிட பெருமானம் தெரியும். நீர்ப்படையில் பிடிஏட கரைத்திறன் தெரியும் சொன்னால் டிரெக்டாக சப்ஸ்டிடியூட் பண்ணி ஈத்தர் படையில் காணப்படுற பிடிஏட செறிவை கணிக்கலாம், கரைத்திறனை கணிக்கலாம். ஓகே, ஆகவே ஈக்குவேஷன் எழுதி கொள்ளுவோம். KD சமன் பிடிஏட கரைத்திறன் ஈத்தர் படை ஈத்தா ஓவர் பிடிஏட கரைத்திறன் நீர்ப்படை. கேடிட பெருமானம் ஈத்தரின் கீழ் நீர் வந்து 3 கீழ் 20 அல்லது 0.15 சமன் ஈத்தர் படையில் பிடிஏட செறிவு, இதுதான் கேள்வி. ஓகே, பிடிஏ செறிவு ஈத்தர் படையில் ஓவர் பிடிஏட செறிவு நீர் படையில் வந்து 8.0 gram decimetre -3. Gram per decimetre கணம் கரைத்திறன்னு சொல்கிறதும் செறிவுக்கான இன்னும் ஒரு அலகு. ஓகே, ஆகவே டிரெக்டாக இப்படி சப்ஸ்டிடியூட் பண்ணலாம். ஓகே, இது சுருக்கிறீங்கன்னு சொன்னால் ஆன்சர் 1.2 கிராம் டெசிமீட்டர் -3ன்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் ஆன்சர். இதில் ஐடியா என்னது, ஒரு டெசிமீட்டர் கணம் நீர் எடுத்தீங்கன்னா அதில் 8.0 கிராம் BDA வந்து கரையும். அதே மாதிரி ஒரு டெசிமீட்டர் கணம் ஈத்தர் படை எடுத்தீங்கன்னா அதில் மேக்சிமம் கரையக்கூடிய BDA திணிவு வந்து எவ்வளவு, 1.2 கிராம். ஓகே, இதுதான் கரைத்திறன். கரைத்திறனும் செறிவும் கிட்டத்தட்ட ஒரே கன்செப்ட். சரியா? ஓகே, ஆகவே இதுதான் ஆன்சர்.